விவசாயிகள் பாதிக்கிறது திகதுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு மாட்டோம் அதே இங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்க வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியை அனுப்புறேன் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளோட நம்ம நாட்டு இருக்கிற ஒன்றிய அரசுகள் மாநிலம் அரசு ரொம்ப நீங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் வளர்ச்சிக்கு எதிரானவனும் கிடையாது ஏர்போர்ட்ல வரக்கூடாதுன்னு சொல்ல இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு நான் சொல்றேன் இதெல்லாம் சொல்லிங்க இவ்வளோ வளர்ச்சிக்கு எதிரானதா அப்படி இப்படின்னு சொல்ல கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க சரி நமக்கு அது புது கவலை இல்ல நீங்க

நிலங்கள் நீர் நிலைகள் அழிச்சதுதான் சொல்லுது அழிச்சு விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத தான் இருக்க முடியும் இப்ப சமீபத்தில் அமைக்கிறது எ தமிழ்நாடு கொண்டு வந்தாங்க வரவேற்கிறேன் அதே தானே நம்ம பரந்தூர் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி பரந்தூர் மக்கள் நம்ம நிலையத்திலும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எட்டு வழிச்சாலை எதிர்த்தீங்க அந்த காட்டு பணிக்கு அதே தானே அதே நிலைப்பாட தானே எடுக்கணும் அது எப்படி நீங்க எதிர்கட்சியா கட்சியா இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளு கட்சியா இருக்கும்போது போது விவசாயிகளுக்கு எதிர்பா எனக்கு புரியலையே இனிமேல் சொல்றேன் உங்க நாடகத்தெல்லாம் பாத்துட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும் நாணகம் ஆடுறதோ நாணகம் ஆடாம இருக்கிறதோ நம்புற மாதிரி நாடகம் ஆடுறதுல தான் நீங்க அதே மீறி விவசாய போராடு அதனால உங்க நாடகத்தை பார்த்துட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கு மாநில அரசுக்கும் கேட்டுக்கிறேன் விவசாய குறைவா இருக்கிற விமான நிலையத்தை முன்னேற்றம் ஆனால் வளர்ச்சி என்ற பேரில் நடக்கிற அழிவு மக்களை ரொம்ப பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராமட்டம்மன் மேலையும் அம்மன் மேலையும் வச்சிருக்கீங்கன்றது எனக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த நம்பிக்கை எழுதுறாதீங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நானும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட ஊர் நியமிப்பேன் உங்களோட ஊருக்குள்ள ஏன்னா நம்ம ஊருக்குள்ள வந்து அந்த திரையில நான் உங்கள மீட் பண்ணணும் நினைச்சேன் ஆனா எனக்கு 퍼மிஷன் கிடைக்கல இங்க எல்லாம் கொடுத்தாங்க நான் ஏன் ஊர்களா வரணும்னு தடையில் எனக்கு தெரியல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு ஒரு தொண்டி சீட்டு எனக்கு புரியல அதனால கான்பிட நல்லது நடக்கும் சந்திக்கும் நன்றி வணக்கம் இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் வந்தா நிலவரம் போட்டிருக்கேன் உங்க பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் இதே ஊருக்கு உங்க ஏழாம் ஊருக்குள்ள நான் வரேன்